ஶ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் தொடர்கிறது. அமரகவி சித்தேஸ்வரர் தம் வாழ்நாளில் இறுதி வரை ஒரு தடவை கூட சிருங்கேரிக்கு விஜயம் செய்ததில்லை. அல்லது ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகளை அவருடைய வாழ்நாளில் நேரில் சென்று தரிசனமும் செய்ததில்லை. அமரகவி கடந்த ஏழு ஜன்மங்களாக மூல கணபதியை தீவிரமாக உபாசித்து வந்தவர். ஸ்ரீ மகா கணபதியின் அருளினாலேயே ஸ்ரீ வித்யா உபாசனை மார்க்கத்தை உருவாக்கியவரும் சித்த யோக மார்க்கத்தை தோற்றுவித்தவருமான ஸ்ரீ அகத்தியரின் அருள் அமரகவிக்கு பூரணமாக கிடைத்தது. ஸ்ரீ வித்யா யோக மார்க்கத்தின் மந்திர தீட்சையும் சித்த யோகத்தின் அமிர்த கலையின் தீட்சை முறைகளையும் அமரகவிக்கு அகத்தியரே நேரில் தோன்றி அளித்து ஆசி புரிந்துள்ளார்கள். அமரகவி பத்து வயது பாலகனாக இருந்தபோது பிரம்ம பாவனை, ஐக்கிய பாவனை போன்ற அத்வைத பிரக்ஞைகளை தம்முள் அனுபவித்து வந்தார். அதன் பின் துரிய நிலையின் அனுபவங்களாக அனுதினமும் தெய்வீக கனவுகளின் மூலமாக சித்தர்களையும் மகா புருஷர்களையும் தரிசனம் செய்து அவர்களுடைய அனுக்கிரகத்தை பெற்று வந்தார். அதனைத் தொடர்ந்து தாந்திர சாஸ்திர முறையில் ஸ்ரீ சக்கர உபாசனை புரிந்து சோடக கலையின் மகத்தான சாதனைகள் புரிந்து வாக் மௌனம், மனோ மௌனம், சகஜ நிஷ்டை மார்க்கம், சித்தாகாசம் போன்ற தெய்வீக நிலைகளை தமக்குள் தரித்து கொண்டு வரும்போது பிரம்ம நிஷ்டையின் சிகரங்களை தொடுவதற்கு அவருடைய தவம் நாளுக்கு நாள் முன்னேறிக் கொண்டே வந்த தருணத்தில்தான் ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகளின் அருள் கிடைத்தது. விண்ணிலிருந்து வந்த காவி வஸ்திரம். அமரகவி தம்முடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் துரிய நிலையில் பல தெய்வீக கனவுகளை கண்டு வரும்போது அமரகவி தம்மை நோக்கி ஒரு ஒளி பொருந்திய காவி வஸ்திரம் வானில் பறந்து வரும் காட்சியை அதிசயத்துடன் பார்த்தார். சற்று நேரத்தில் அந்த காவி வஸ்திரத்துடன் ஒரு தண்டம் மற்றும் கமண்டலமும் சேர்ந்து வருவதை பார்த்தார். அடுத்து என்ன நிகழப் போகிறது என்பதை நான் உணர்ந்து கொள்ளும் முன்னரே அந்த திவ்ய ஒளி பொருந்திய காவி வஸ்திரம் என்னுடைய உடலை போர்வை போல் சுற்றி கொண்டது. அதனுடன் தண்டமும் கமண்டலமும் தானாகவே வந்து என்னுடைய கரங்களின் மீது அமர்ந்து கொண்டது. அப்போது என் உடலில் ஒரு ஆன்மீக சக்தி ஒன்று வேகமாக பாய்ந்து வருவதை நான் உணர்ந்து கொண்டேன். அந்த தெய்வீக சக்தியை என்னுடைய தேகத்தை முழுமையாக சுற்றி கொண்டு என்னை பக்தியின் பரவசத்தில் ஆழ்த்திக் கொண்டே வந்தது. இவ்வாறு என் மீது நிகழ்ந்து வரும் இந்த அதிசய செயல் எந்த மகரிஷியின் தபோசக்தி என்பதை நான் உணர்ந்து கொள்ளும் கொள்ளும் முற்பட்ட போது ஒரு கம்பீரமான வாக் தேவதையின் அசரீரி ஒன்று பின்வருமாறு கூறியது. உன் மீது அமர்ந்திருக்கும் இந்த திவ்யமான காவி வஸ்திரம், தண்டம், கமண்டலம் இவை அனைத்தும் சிருங்கேரி பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் உடையதாகும். நீ அதை பயபக்தியுடன் தரித்துக்கொள். அவருடைய கருணை உன் மீது பாய்ந்துள்ளது. அவர் தன்னுடைய தபோ சக்திகள் அனைத்தையும் ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர்ஸ் உன்னுடைய பிரம்ம நிஷ்டையின் சித்திகளுக்காக அனுக்கிரகம் புரிந்துள்ளார்கள். இன்னும் ஒரு வாரத்தில் அவர் ஜல சமாதியை அடையப் போகிறார் என்று ஸ்ரீ சந்திரசேகர பாரதி அடையப்போகும் சமாதி முறையை பற்றி முன்கூட்டியே அமரகவிக்கு அறிவித்தது தெய்வீக கனவு. இந்த தெய்வீக கனவு முடிந்தவுடன் தன் நிலைக்கு மீண்டும் திரும்பி அமரகவி தன் மீது இன்னமும் ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகளின் தபோ சக்திகள் அலை அலையாக பாய்ந்து கொண்டு வருவதை உணர்ந்து பக்தி பரவசம் எய்தினார். சிருங்கேரி ஸ்ரீ சாரதாம்பிகைக்கு அதன் பீடாதிபதியான ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகளுக்கு தம்முடைய மனமார்ந்த நமஸ்காரத்தை பயபக்தியுடன் தெரிவித்து கொண்டார். தமக்கு நிகழ்ந்த இம்மாதிரியான நூற்றி எட்டு தெய்வீக கனவுகளை அவர் தம்முடைய டைரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பத்திரமாக குறித்து வைத்து கொண்டார். அமரகவியின் மறைவிற்கு பின் பதினெட்டு வருடங்கள் கழித்து அமரகவியின் தெய்வீக கனவுகள் என்ற புத்தகத்தில் நூற்றி எட்டு சித்தர்களின் வண்ண ஓவியங்களுடன் விளக்கப்பட்டு கெட்டி அட்டை புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு வேளை அமரகவி நினைத்திருந்தால் அவர் சென்னையிலிருந்து பேருந்து மூலமாக சிருங்கேரிக்கு உடனடியாக புறப்பட்டுச் சென்று ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகளை அவர் ஜல சமாதி அடைவதற்கு முன் நேரில் தரிசனம் செய்திருக்கவும் முடியும். அதற்குண்டான ஒரு வார கால போதிய அவகாசமும் அவரிடம் இருந்தது. அல்லது அவருடைய அடுத்த பட்டத்து பீடாதிபதியான ஸ்ரீ அபிநவ வித்யா பாரதி சுவாமிகளிடம் சென்று தமக்கு நேர்ந்த அனுபவத்தையும் எடுத்து கூறியிருக்கலாம். ஆனால் அமரகவி இந்த இரண்டு காரியங்களையும் செய்யாமல் தமக்கு அருள் புரியப்பட்ட தெய்வீக ரகசியத்தை பாதுகாத்தார். ஆனால் இந்த தெய்வீக ரகசியத்தை அமரகவி ஒரே ஒரு மகானுபவரிடம் மட்டுமே பகிர்ந்து கொண்டார். தேவ ரகசியம். அமரகவி தம்முடைய நாற்பதாவது வயதில் தம்முடைய ஆன்மீக அறிவு தேடலின் ராஜயோக மார்க்கத்தில் இருந்தபோது அவர் பரமாச்சாரியார் பெரியவாளை முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இல் கும்பகோணம் ஸ்ரீ சங்கர மடத்தில் தரிசனம் செய்து தம்முடைய ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். பல முறை அமரகவி பெரியவாளை ஓரிக்கை, கலவை, வசந்த கிருஷ்ணபுரம் போன்ற இடங்களில் முகாமில் இருந்த போதும் தனிமையில் சந்தித்து ஆன்மீக விஷயங்களை விவரமாக பேசியுள்ளார் என்ற விளக்கங்களை முன் அத்தியாயங்களில் பார்த்தோம். ஒரு மகா புருஷரின் ஜீவ சமாதி முறையை முன்கூட்டியே அறிந்து கொள்வது என்பதே கிடைத்த அரிய பாக்கியம் ஆகும். அதிலும் அவருடைய தபோ சக்திகள் அனைத்தும் சமாதி அடைவதற்கு முன் மற்றவருக்கு அளித்துவிட்டு போவது என்பது அதைவிட ஒரு மகா பாக்கியமாகும். எனவே அமரகவி ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகளிடம் இருந்து தமக்கு கிடைத்த அனுக்கிரகத்தை பற்றிய தேவ ரகசியத்தின் அனுபவத்தை பரமாச்சாரியாரிடம் பகிர்ந்து கொள்ள காஞ்சிபுரத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். பரமாச்சாரியாரை நேரில் சந்தித்த அமரகவி அவரிடம் தனியாக ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டும் என்று விண்ணப்பித்து கொண்டார். வழக்கத்திற்கு விரோதமாக தன்னிடம் தனிமையில் பேச வேண்டும் என்று அமரகவி கோரியபோது அது ஒரு மிக முக்கியமான விஷயமாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஊகித்துவிட்ட பரமாச்சாரியார் ஒரு அரை மணி நேரம் கழித்து தன்னுடைய அனுஷ்டானங்களை எல்லாம் துரிதமாக முடித்துக்கொண்டு தனிமைக்கு திரும்பிய பரமாச்சாரியார், என்ன ராமு, நீ என்னிடம் எந்த விஷயத்தை பற்றி அவசரமாக சொல்லப் போறே என வினவினார். பெரியவா, இன்று அதிகாலை எனக்கு ஒரு அற்புதமான தெய்வீக கனவு ஒன்று தோன்றியது.
அதைப் பற்றித்தான் உங்களிடம் எடுத்துக் கூற ஓடோடி புறப்பட்டு வந்தேன் என்று கூறி பரமாச்சாரியாரின் ஆக்ஞைக்கு காத்திருந்தார் அமரகவி. சற்று நேரம் அமைதியாக அமரகவியின் முகத்தை கூர்ந்து நோக்கி பெரியவா, இன்று அதிகாலை உனக்கு நேர்ந்த அனுபவத்தை கூறு என்று ஆணை பிறப்பித்தார். உத்தரவு பெரியவா என்று கூறிய அமரகவி, இன்று நான் ஒரு தெய்வீக கனவை கண்டேன். அதில் என்னை நோக்கி ஒரு திவ்ய காவி வஸ்திரம், தண்டம், கமண்டலம் ஆகிய இம்மூன்றும் ஒவ்வொன்றாக பறந்து வரும் காட்சியை கண்டேன். அந்த திவ்ய காவி வஸ்திரம் என் உடல் முழுவதும் போர்வை போல் சுற்றி கொண்டது. தண்டமும் கமண்டலமும் என் அருகில் வந்து நின்று கொண்டது. உடனடியாக ஒரு அசரீரி, இவை அனைத்தும் சிருங்கேரி பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகளின் உடைமைகளான இதனை தரித்து ஏற்றுக்கொள்ள கூறியது. அத்துடன் இன்னும் ஒரு வார காலத்தில் மகா சுவாமிகள் ஜல சமாதியை தழுவப் போவதாகவும் இந்த தேவ ரகசியத்தை என்னிடம் கூறியது என தன் பேச்சை முடித்தார் அமரகவி. பெரியவாவின் விருப்பம். அமரகவி இவ்வாறு விவரித்து கூறியதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த மகா பெரியவா சற்று நேரம் ஆழ்ந்த மௌனத்திற்கு பிறகு, சிருங்கேரி சுவாமிகள் ஒரு மகா புருஷர் ஆவார். எனக்கும் அவருடைய ஜீவசமாதி முறையை பின்பற்றி அவரை போல் ஆக வேண்டும் என்ற எண்ணம் தீவிரமாக உண்டு என நிறுத்தி நிதானமாக கூறி தொடர்ந்து பேசி மகா பெரியவாள், சிருங்கேரி சுவாமிகள் தம்முடைய தபோ சக்திகளை உன்னுடைய பூர்வ ஜென்மத்தின் பலனாக பிரசாதமாக அளித்து அனுக்கிரகித்துள்ளார். அது உன்னுடைய வருங்காலத்தில் யோக சாதனைகளில் முன்னேற பேருதவியாக அமையும். நீ ஒரு புண்ணிய ஆத்மா, சேமமாய் இரு என்று கூறி தன் ஆசியை அமரகவிக்கு அளித்தார். ஒரு சில நாட்கள் சென்றபின் அமரகவி செய்தி தாளினை படித்தபோது அதில் அசரீரி தம்மிடம் எடுத்து கூறியது போல் சரியாக ஒரு வாரம் கழித்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் மகாலய அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் துங்கா நதியில் இறங்கி ஜல சமாதியை தழுவினார் என்ற செய்தியை படித்தார். அமரகவி அம்மகா புருஷருக்கு தமது பணிவான வணக்கத்தை பக்தியுடன் தெரிவித்து கொண்டார்.
பிற்காலத்தில் விபூதி அடிகள் மற்றும் அடியேன் அமரகவியின் சேவையில் அமர்ந்தபோது தமக்கு நிகழ்ந்த இந்த ஆன்மீக அனுபவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எங்களிடம் பல முறை எடுத்துக் கூறி பகிர்ந்து கொண்டார். இந்த தெய்வீக கனவையும் தம்முடைய தெய்வீக போதனைகள் என்ற பச்சை கலர் நோட்டு புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் எழுதி வைத்த விவரத்தையும் எங்களுக்கு எடுத்து காண்பித்தார். அந்த விஷயத்தையே அவருடைய சரிதையின் வாயிலாக வாசகர்களிடமும் இந்த தெய்வீக உண்மையை, தேவ ரகசியத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அந்தர்முக திருஷ்டி. ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகள் ஆன்மீக அனுபவங்களை கூறுமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டபோது அதை அமரகவி பின்வருமாறு விளக்கினார். ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் அஷ்டாங்க யோகத்தின் பிரத்யாகார சித்தியை முதலில் எய்தினார். இதனால் வெளிப்பார்வையின் சலனம் அவரிடம் படிப்படியாக ஓய்வு கொள்ள தொடங்கியது. காணக்கண் என்ற சகஜ நிஷ்டையின் சித்தியை அடைந்துவிட்டதால் அவருடைய காட்சிகள் அனைத்தும் மன வீழ்ச்சி என்னும் ஞான திருஷ்டியை பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு உயர்ந்தது. பூதாகாசத்தை தாண்டி பிரணவாசகத்தில் நிலைத்து நின்ற போது மகா சுவாமிகளுக்கு அந்தர்முக திருஷ்டி என்ற யோகத்தின் உயர்நிலை கைகூடியது. ஆக்ஞா சக்கரத்தின் வசமுள்ள இயற்கையின் மூன்று சுழல் நிலைகளான ஜாக்கிரதம், ஸ்வப்னம், சுஷுப்தி ஆகிய இந்நிலைகள் தாண்டி சென்று துரிய நிலையை எய்தினார். ஆக்ஞாவிலேயே மகா சுவாமிகள் நிலைத்து நின்றதால் எவரிடமும் அவ்வளவு எளிதில் விலகிப் போகாத ஜன்ம திரை அவரிடமிருந்து விலகிப் போனது. அவர் தீவிரமாக மேற்கொண்ட ஸ்ரீ சக்கர உபாசனையின் பயன் பிந்து மத்தியஸ்தம் என்ற சித்தியை அடைய உதவியது. இம்முறையானது பண்டையகால மகரிஷிகள் மேற்கொள்ளும் பிரம்ம நிஷ்டையின் முறைகளுக்கும் சமமானது. யோக மார்க்கத்தில் நிஷ்டை கைகூடி அதன் பின் உண்டாகும் சித் பிரகாச நிஷ்டை என்ற சிந்தாகாசத்தின் சாதனையை ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் நிகழ்த்தியுள்ளார்கள்.